T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் கிறிஸ்தவ பெரியவர் திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார். T N news twenty four நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அதோடு பொங்கல் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ பெரியார் குறித்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் பேசியதற்கு தொடர்ந்து அவர் மீது வழக்கெல்லாம் பதியப்பட்டுச்சு இல்லை சார். பெரியார் என்றது உங்களுக்கு நினைவுக்கு வருது என்ன சார்?
முதல்ல இங்க பாருங்க சார், பெரியாரை பற்றி நம்ம பேசும்போது அவரை எந்த குற்றச்சாட்டுக்கு பெரியார் மேல் வைத்தாலும் அதற்கு அத்தனைக்கும் அவர் தகுதியானவர் தான். இப்போ seeman சொல்லியிருக்க அந்த கருத்தும் முழுக்க முழுக்க சரியானதுதான், எந்த தவறும் இல்லை. அதற்கு ஓரிருவர் annamalai போன்று ஐபிஎஸ் அவர்களை போன்று ஓரிருவர் அது சரிதான், புத்தகத்தில் ஆதாரம் இருக்கிறது என்று பகிரங்கமாக ஆதரவும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பெரியாரை இவர்கள் ஏன் இப்படி பெரிதாக தாங்கி பிடிக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அண்ணாதுரை இறந்த பிறகு அதுவரையில் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அண்ணாதுரையும் சரி, கருணாநிதியும் சரி, மொத்த திமுக கூட்டமும் சரி, பெரியாரை திட்டி தீர்த்தது. அவர்கள் பேசியது போல் வேறு யாரும் பேச முடியாது. பெரியாரும் அதை போல இவர்களை அளவுக்கு அதிகமாக திட்டி தீர்த்தார். பொண்டாட்டியை கூட்டி கொடுக்கிறவன் தான் திமுக காரன் அப்படின்னு சொன்னார். அவனுக்கு காரியம் ஆகணும்னா, ஒரு விஷயம் நடக்கணும்னா தன்னுடைய சொந்த பொண்டாட்டியை யாருக்காவது கூட்டி கொடுப்பான் அப்படின்னு திமுக காரனை பற்றி பெரியார் சொன்னார். பதிலுக்கு இவர்களும் பெரியார் மேல என்னென்னலாம் பேச வேண்டுமோ அத்தனையும் பேசி தீர்த்தார்கள். இப்ப என்ன காரணம் பெரியாரை பெரியார் என்று இவர்கள் இன்று தாங்கி பிடிப்பது நோக்கம்? அறுபத்தி ஒன்பதில் இவர்களுக்கு அண்ணா இறந்த பிறகு ஒரு பிம்பம் தேவைப்பட்டது. அந்த பிம்பத்தின் மீது இவர்கள் திமுகவை வலுப்படுத்துவதற்கு ஒரு கட்டமைப்பு தேவைப்பட்டது. அந்த பிம்பம் இந்த வெங்காயம் பெரியார், அந்த பிம்பம் இந்த காலி கூட்டு பெருங்காய டப்பா, ஒண்ணுமே கிடையாது பெரியார்கிட்ட. அவங்க தேவைக்கு இந்த பெரியார் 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 என்று சொல்லி இதை ஒரு அவரை தாங்கி பிடித்தது போல் பிடித்து இன்று தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மாயையான ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டார்கள். இந்த மக்களும் மறதியின் காரணமாக சரி என்னதான் பண்ணியிருந்தாலும் அவர் பெண்களுக்கு பெண் உரிமைக்காக பேசினார்ன்னுவாங்க. ஒரு பெண் உரிமைக்காக அவர் பேசவில்லை. எந்த சமூக நீதியும் பெரியாரால் ஏற்படுத்தப்படவில்லை. அத்தனையுமே கட்டுக்கதை. ஆ இப்ப இந்த விஷயத்துல நாம் ஒரு கிறிஸ்தவன்கிறதுனால ஒரு விஷயத்த நம்ம நேயர்களுக்கு சொல்றேன். எங்க கிறிஸ்தவத்துல பத்து கட்டளைன்னு ஒரு விஷயம் உண்டு. பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியும். டென் கமாண்ட்மெண்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். அது குறித்து நிறைய திரைப்படங்களும் வந்திருக்கு. அதுல அந்த பத்து கட்டளைகளில் பிரதான கட்டளைகள் முதல் ஐந்து கட்டளையும் ஒன்று கடவுள், இரண்டு கடவுளுடைய நாமம், மூன்று கடவுளுடைய நாள் ரூபம், நான்கு கடவுளுடைய நாட்கள், ஐந்தாவது நம் கண்ணால் காண்கின்ற நம் கடவுள் கடவுளாம் நம் தாய் தந்தையரை பற்றி அவங்களுக்கு என்னென்ன மரியாதை செய்யணும், எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி. இந்த ஆறாவது கட்டளை கொலை செய்யாதிருப்பாயாக, you shall not commit murder. ஏழாவது கட்டளை விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாவது கட்டளை களவு செய்யாதிருப்பாயாக, கொள்ளையடிக்காத. ஒன்பதாவது கட்டளை பொய் சாட்சி சொல்லி சிறைப்படுத்தாத. பத்தாவது கட்டளை அடுத்தவன் மனைவியை விரும்பாத. இந்த பத்து கட்டளைக்கும் முழுக்க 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 எதிரானவர் இந்த பெரியாரும் இந்த பெரியாரோட சேர்ந்த இந்த கூட்டமும். இது வெரி பிகினிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவங்க என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தோ அன்றையிலிருந்து இன்று வரையில் நடந்த கொலைகள், நடந்த கொள்ளைகள், நடந்த விபச்சாரம், கற்பழிப்பு, நடந்த நில அபகரிப்பு, அடுத்தவன் பொருளையும் அடுத்தவன் மனைவியும் பிடுங்கிறது, எவ்வளவு பேரை பொய் சாட்சி பொய் வழக்கு போட்டு ஜெயிலுக்கு தள்ள பெரிய பட்டியலே போடலாம். அதனால இந்த பெரியாருங்கிறது ஒண்ணுக்கும் ஆகாத, பொதுவாக கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும் முற்றிலுமாக பெரியாரும் சரி திமுகவும் சரி கிறிஸ்தவத்துக்கு ஒட்டு மொத்தமாக எதிரானவர்கள். இது எல்லாம் எதுக்காக பண்றாங்கன்னா முழுக்க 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 இப்ப இன்னைக்கு அவங்க திமுகவின் அஸ்திவாரத்தை அண்ணாமலை அசைத்து விட்டார். கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதனால் எந்தெந்த வழியிலெல்லாம் அதை திசை திருப்ப முடியுமோ திசை திருப்புகிறார்.
இது இன்னும் வேகமடையுமா இல்ல அப்படியே மந்தமாயிட்டு விட்டுருவாங்களா சார் எதிர்கட்சிகளும்?
அது நம்ம மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் இந்த நேரம் விழிப்படையணும். மக்கள் கையில ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது எதிர்கட்சிகள், அதாவது இப்ப ஆளுங்கட்சி கூட்டணியை விட்டுருங்க, அவங்க ஒரு நாளும் யாரும் மாற போறதே கிடையாது, எல்லாம் கொத்தடிமைகள். எதிர்கட்சியில அஞ்சாறு பிரிவா பிரிஞ்சு இருந்துக்கும் போது இது கொஞ்சம் சாத்தியமில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை ஒற்றுமை நீங்கில் நம் அனைவருக்கும் தாழ்வு. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு. எடப்பாடியும் அதை புரிஞ்சிக்கணும், சீமானும் அதை புரிஞ்சிக்கணும், இப்ப புதுசா வந்திருக்க விஜயும் அதை புரிஞ்சிக்கணும், இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களும் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் ஒன்று சேராமல் இந்த திமுக கயவர் கூட்டத்தை, இந்த அரக்க கூட்டத்தை, கயவர் கூட்டம் என்பதோட அரக்கர் கூட்டம் என்று சொல்லலாம். ஆட்சி அவர்களுக்கு அதிகாரத்துக்கு அதிகாரத்துக்கு வந்து விட்டால் ராட்சசர்களாகவும் அரக்கர்களாகவும் மாறிவிடுவார்கள். அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து பாடுபட்டால் ஒரு வேளை அவர்களை வருகின்ற தேர்தலில் அகற்ற முடியும்.
பெரியார் வந்துட்டு நன்மைன்றது எதுவுமே இல்லையா சார் அவர் வாழ்ந்த வாழ்க்கையில? ஏன்னா வந்துட்டு எல்லாருமே விமர்சனமா தான் வச்சுட்டு வந்துட்டு
ஒண்ணுமே செய்யலாங்க. நீ இல்ல நீங்களே சொல்லுங்களா, என்ன நன்மை செய்தார்? விலைமாதர்கள்ட்ட போனாரு வாலிப வயசுல. அதன் பிறகு தமிழ் மொழியை திட்டி தீத்தாரு. எல்லாமே இருக்குது, ஆதாரம் இருக்கு இல்லையா? ரெண்டாவது, ஜாதி ரீதியா பட்டியலின மக்கள் அவ்வளவு பேரையும் அவ்வளவு மோசமா கொச்சையா பேசினாரு. ஜாதிய பாகுபாட்டின் உச்ச கட்டமே பெரியார் தான். இவங்க சமூக நீதி சமூக நீதிங்கிறாங்க, ஒண்ணுமே கிடையாது. அதனால எல்லாமே ஒரு மாய, ஒரு பிம்பம். இந்த பிம்பத்தை இந்த நேரம் seeman பேசின உடனே இவங்க எதிர்த்து பெருசா நிக்கிறதும் பிம்பம், திசை மாற்றல், மடைமாற்றம். அதனால இந்த நேரத்துல மக்கள் தான் வெளிப்படையணும். மக்கள் ரெண்டாவது எதிர்க்கட்சி தலைவர்களா இருக்கக்கூடிய சீமானும் சரி, இப்ப புதுசா வந்திருக்க நடிகர் விஜயும் சரி, அந்த நம்ம அதிமுக எடப்பாடியும் சரி, அவங்க தான் புரிஞ்சிக்கணும். இல்லைன்னா அவங்க அழிவாங்க, கண்டிப்பா அழிவாங்க. எல்லாருக்கும் அழிவுதான். பிரிஞ்சு கிடக்குவது வரைக்கும், பிரிஞ்சு இருப்பது வரைக்கும் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போவோம் அந்த அசுரத்தனமான அரசாங்கம்.
சமூக நீதி பகுத்தறிவு பேசக்கூடிய திமுக அவங்க தான் கொள்கை கோட்பாடு தலைவரா வச்சிருக்காங்கல்ல சார். அவர் குறித்து விமர்சனம் பண்ணா அப்புறம் அவங்க அவருக்கான அந்த நடவடிக்கைன்றது எடுக்க தானே சார் செய்வாங்க.
இல்ல, அதுவே ஒரு பிம்பம் தான் சொல்றேன். அவங்க ஒரு பிம்பத்துக்காக தான் வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் இதுல பண்ணல. இந்த நேரத்துல பேசாம வேற ஏதாவது ஒரு நேரத்துல seeman பேசியிருந்தாருன்னா இவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்காது. இப்ப இந்த நேரத்துல சீமானுக்கு இவ்வளவு எதிர்ப்பு வருது, சீமானை அரெஸ்ட் பண்ணிடலாமா அப்படின்னு எல்லாம் பிளான் பண்றாங்க. இந்த நேரத்துல பண்ணாம வேற நேரத்துல பண்ணியிருந்தா சீமானுக்கு எந்த எதிர்ப்பும் வந்திருக்காது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.